இடையிலே சமுத்திரத்தை கட்டி அதுக்கப்புறம் தான் லங்கைக்கு போக முடிந்தது ராமனால். ஆனால் ராம தூதனால் சேது பந்தனம் தேவைப்படலை, எந்த விதமான கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கும் தேவைப்படலை. எப்படி போனார் ஹனுமன் 100 யோஜனை தூரத்தை கடந்து என்று கேட்டால் ராம நாமத்தினாலே கடந்தான். ராமனுக்கு தேவை முடியவில்லை, ஆனால் ராம நாமம் அவனை 100 யோஜனை தூரம் கடக்க வைத்தது. கடந்து போய் சீதா பிராட்டி அந்த அசோகவனத்திலே பார்க்கிறார். சோகமே வடிவாக பிராட்டி இருக்கிறாள். இப்படி பார்த்து கொண்டிருக்கும் பொழுது ராவணன் வந்து மிரட்டி விட்டு போகிறான். இதற்கு மேல் நான் உயிர் தரிக்க மாட்டேன் என்று சொல்லி அங்கே இருக்கக்கூடிய ஒரு மரத்திலே சுருக்கிட்டு கொண்டு தற்கொலை செய்து கொள்ள பிராட்டி போகிறார். என்ன பண்றதுன்னு தெரியல ஹனுமனுக்கு. பிராட்டியை காப்பாத்தணுமே, எப்படியாவது பிராட்டியை காப்பாத்தணுமே, என்ன பண்றதுன்னு தெரியலையா, என்ன பண்றதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தவர் உடனே என்ன பண்ணாராம், இப்ப நினைச்சு பாருங்களேன், திடீர்னு ஹனுமன் போய் அங்க குதிச்சிருந்தா சீதையை